மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஏற்காடு தொகுதிக்குட்பட்ட ஏற்காட்டில் மின்வாரிய அலுவலகம் வாடகை கட்டடத்தில் இயங்கி வருகிறது. புதிதாக கட்டி தருவாரான்னு அமைச்சர் அவர்களை அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பொதுவாக நகரப்பகுதிகளில் 18,200 மின் இணைப்புகளும் கிராம பகுதியில் 140 மின்மாற்றிகள் என கொண்டு பிரிவு அலுவலகங்கள் செயல்பட்டு வருகின்றன. சில பகுதிகளில் 18,200 மின் இணைப்புகளுக்கு பதிலாக 30,000, 32,000, 35,000 வரை அதிகமான மின் இணைப்புகள் இப்பொழுது இயக்கத்திலே உள்ளன. இதையெல்லாம் கணக்கெடுக்கப்பட்டு எங்கெங்கு புதிய அலுவலகங்கள் தேவை என்பதை துறை ரீதியாக பரிசீலனை செய்து வருகின்றோம். அதேபோல வாடகை கட்டிடத்தில் இயங்கக்கூடிய அந்த அலுவலகங்கள் முழுவதுமாக கணக்கெடுக்கப்பட்டு மாண்பு உறுப்பினர் சுட்டிக்காட்டிய அந்த பகுதியும் இடம்பெற்றிருக்கின்றன. முன்னுரிமை அடிப்படையில் ஒவ்வொரு அலுவலகமாக சொந்த கட்டிடம் கட்டுவதற்கு துறை நடவடிக்கை எடுத்து வருகிறது என்பதை மாண்பு பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்பு உறுப்பினருடைய சொல்லக்கூடிய அந்த பகுதிக்கு அரசு முன்னுரிமை கொடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ஜான் எபனேசர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னுடைய ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கொருக்குப்பேட்டை அதை சுற்றி உள்ள பகுதிகள், தண்டையார்பேட்டை துர்காதேவி நகர் அதை சுற்றி உள்ள பகுதிகளில் மாறி வரும் மக்கள் பெருக்கத்தின் காரணமாக மின் பற்றாக்குறை என்பது வெகுவாக நிலவுகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. இந்த பகுதிகளிலே துணை மின் நிலையங்கள் அமைக்க மாண்புமிகு அமைச்சர் அவர்களிடம் கடிதம் வழங்கியிருக்கின்றேன். இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காணும் வண்ணம் அப்பகுதிகளிலே துணை மின் நிலையம் அமைக்கப்படுமா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவரே, தமிழ்நாடு மின்சாரத்துறையினுடைய வரலாற்றில் 4 ஆண்டுகளில் அதிக பணிகளை ஆர்கே நகரில் செய்த முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். மாண்பு உறுப்பினர்கள் நன்றாக தெரியும். நானே அந்த பகுதிகளுக்கு நேரிலே சென்று சட்டமன்ற உறுப்பினரையும் அழைத்து சென்று அங்கு தேவையான நடவடிக்கை எடுக்கப்பட்டு முழுவதுமாக பணிகள் முடிக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. மாண்பு உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டுகின்ற துணை நிலையம் அரசினுடைய பரிசீலனை உள்ளது என்பதை மாண்பு பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பாலசுப்ரமணியன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது சேலம் தெற்கு தொகுதியிலே நெத்திமேடு பகுதியிலே 1932ஆம் ஆண்டு ஒரு துணை மின் நிலையம் 110 22 கிலோவாட் துவக்கப்பட்டது.
அது இதுவரை கேட்கல.
பின்பு 1952ஆம் ஆண்டு 230 110 கிலோவாட்டாக அது உயர்த்தப்பட்டு தற்போது நகரின் முக்கிய பகுதிகளுக்கு அந்த துணை மின் நிலையத்தின் வழியாகத்தான் மின்சார சப்ளை வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் தற்போது 16/4/25 TNPCL number 46 வாயிலாக இந்த துணை மின் நிலையத்தில் இதை சார்ந்த 650 kV உயரழுத்த மின்பாதைகளை நிர்வகிக்கும் செயற்பொறியாளர் இயக்கம் பதவி புதிதாக துவக்கப்பட்ட கெங்கவல்லி இயக்கமும் பராமரிப்பு கூடத்துக்கு ரீடிப்ளாய்மெண்ட் அடிப்படையில் வழங்கப்பட்டு விட்டது. ஏனே நூற்றாண்டு காண இருக்கின்ற என்று அந்த நெத்திமேடு துணை மின் நிலையத்துக்கு மீண்டும் அந்த பதவி வழங்கப்படுமா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் காலியாக உள்ள பணியிடங்கள் தேவைக்கேற்ப நிரப்பப்படும் என்று நேற்று மானிய கோரிக்கை அறிவிப்பிலே மாண்பு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. எங்கெங்கு துணை மின் நிலையங்களுக்கு பணியிடங்கள் உருவாக்கப்பட வேண்டும், எந்தெந்த அலுவலகங்களுக்கு எந்தெந்த பணியாளர்கள் நியமிக்கப்பட வேண்டும், ஏற்கனவே பணியாற்றி இருக்கக்கூடிய அந்த இடங்களிலும் மாண்பு உறுப்பினர் சுட்டிக்காட்டியதைப் போல துறையினுடைய அதிகார இடத்திலே சொல்லி கண்டிப்பாக அதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை மாண்பு பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கிறேன்.
விநாயகன் 235. மாண்புமிகு உறுப்பினர் திரு ஆர் ராதாகிருஷ்ணன், மாண்புமிகு மருத்துவம்.